எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த திக்கிர்கள் ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதினால் பண தேவை உடனடியாக நிறைவேறும். பணம் உணவில் பர்க்கத் ஏற்படும். துன்பம், கவலை, நோய், கடன் நீங்கும். முதலில் சலவாத் ஓதி கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். ஐவேளை தொழுகை தொழுதுவிட்டு இந்த திக்ர்களை ஓதி வந்தால் மிகவும் சிறந்தது. முதல் திக்கிர் சுபஹானல்லாஹ், இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹ், மூன்றாவது அல்லாஹ் அக்பர், நான்காவது லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதர் ரசூலுல்லாஹு.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அஸீம்.
ஆறு ஹஸ்புனல்லாஹு வனீமல் வக்கீல்.
ஏழு லா இலாஹா இல்லா அன்த சுபஹானகா இன்னி குன்து மினஸ்ஸாலிமீன்.
இந்த திக்கிர்களை தினந்தோறும் நூறு முறை ஓதி வந்தால் நம் கடன்கள், துன்பம், நோய் அனைத்தும் நீங்கும். நம் தேவைகள் நிறைவேறும். பணம், உணவில் பர்க்கத் ஏற்படும். அவசர பண தேவைக்கும் இந்த திக்கிர்கள் அதிகமாக ஓதி வரலாம். நம் நேரத்துக்கு தகுந்தபடி இந்த திக்கிர்களையும் ஓதி வரலாம். ஒவ்வொரு திக்கிரும் முப்பத்தி மூன்று முறையும் ஓதலாம், நூறு முறையும் ஓதி வரலாம். ஆனால் தினந்தோறும் நூறு முறை ஓதுவது மிகவும் சிறந்தது. நாம் அதிகமாகவும் ஓதி வரலாம். நம் தேவைகள் நிறைவேற அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் தேவைகள் உடனடியாக நிறைவேறும். இந்த திக்கிர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த திக்கிர்கள். நபிமார்கள் இந்த திக்கிர்களை வைத்து அல்லாஹ்விடம் துவா செய்து அல்லாஹ் உடனே அவர்கள் துவாவை ஏற்றுக்கொண்டான். ஆகவே நாம் இந்த திக்கிர்களை கண்டிப்பாக தினசரி ஓதி வர வேண்டும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். துன்பம், கவலை, நோய் அனைத்தும் நீங்கும். எல்லா தேவைகளுக்கும் நாம் இந்த திக்கிர்களை ஓதி வரலாம். தொழுதுவிட்டு ஓதினால் நம் துவாக்கள் உடனே நிறைவேறும். ஆகவே நாம் எல்லோரும் இந்த திக்கிர்களை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். இந்த திக்கிர்கள் ஓதினால் முன்பின் சலவாத் ஓத வேண்டும். பிறகு அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். நம் துவா உடனே நிறைவேறும். காலை மாலையிலும் நம் நேரம் கிடைக்கும் போதும் இந்த திக்கிர்களை ஓதிக்கொள்ளலாம். இரவில் தூங்கும் பொழுதும் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். அதிக சிறப்பு மிக்க திக்கிர்கள். இந்த திக்கிர்களை ஓதுவதால் நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.